ஆத்ம வணக்கம். நாம் புறத்தில் அனுபவிக்கக்கூடிய இன்பம் எல்லாமே ஆரம்பத்தில் இன்பமாக இருக்கும். போக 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 அதோடைய நிலைப்பாடு துன்பமாக மாறும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் இந்த போதைக்கு அடிமையாகும் போது ஆரம்பத்தில் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதா, தான் பெரிய சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக அது உணரப்படும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். போக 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 அதுக்கு அடிமையாகி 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 காலப்போக்கில் இந்த போதையாலேயும் உடல் நலம் பாதிக்கப்படும், இந்த மனநலம் பாதிக்கப்பட்டு, நோய்வாய்ப்பட்டு, உறவினர்கள்ட்ட கெட்ட பேர்களை எடுத்து, தன்னுடைய குடும்பத்தில் தன் மனைவி குழந்தைகள்கிட்டயே நல்ல விதமாக நடந்துக்க முடியாமல் பேருங்கெட்டு ஊருங்கெட்டு தானும் கெட்டு கடைசியில் பெரும் துன்பத்துக்கு ஆளாக வேண்டிய நிலை ஏற்படும். இது ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்லப்பட்ட புறத்தில் கிடைக்கக்கூடிய நிலையற்ற இன்பம். அது முதல்ல இன்பமாக இருக்கும், பின்னால் துன்பமாக இருக்கும். ஆனால் அகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பம் தன்னை தான் உணரும் அந்த இன்பம் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துல நிலைச்சு உட்கார முடியாது, தறிகெட்டு ஓடுற அந்த மனசை ஒருமுகப்படுத்த முடியாது, ஒரே இடத்துல நிலையாக உட்கார்ந்துருக்க முடியாது. இப்படி பல கஷ்டங்களை நமக்கு கொடுக்கும். ஆனால் ஆரம்பத்தில் இந்த அகத்தில் ஏற்படக்கூடிய இன்பம் கஷ்டத்தை கொடுத்தாலும் தொடர்ந்து அது காலப்போக்கில் அதை பழக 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 என்னைக்கும் அழிவில்லாத இன்பத்தை கொடுக்கும். அந்த இன்பம் நிலையானது. அந்த இன்பத்தால் நம்மளும் சந்தோஷமா இருந்து நாமளை சார்ந்தவங்களையும் சந்தோஷமா வச்சிருந்து நம்மளை உடல் நலத்தையும் மனநலத்தையும் சந்தோஷமா பேணி பாதுகாத்து தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க நம்மளுடைய வாழ்நாள் வரை இன்பத்தை தரும். அப்ப புறத்துல கிடைக்கக்கூடிய அந்த இன்பமாகப்பட்டது ஆரம்பத்தில் இன்பமாகவும் பின்னால் துன்பமாகவும். அகத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த இன்பம் ஆரம்பத்தில் அது உட்கார்ந்து செட் பண்ணுறதுக்கு, செட்டிங் ஆகிறதுக்கு கொஞ்சம் துன்பமாக இருந்தாலும் வாழ்நாள் முழுக்க நமக்கு நிரந்தரமான நிலையான இன்பத்தை தரக்கூடியது. ஆத்ம வணக்கம்.